உலக அளவில் சிறந்த காவல்துறையாக தமிழ்நாடு காவல்துறை திகழ்கிறது முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற விழாவில் சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட 3359 பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கும் விழா நடைபெற்றது. பணி நியமன ஆணைகளை வழங்கிய பின் சிறப்புரையாற்றிய முதலமைச்சர் mkstalin, காவலர்கள் போர்க்கூடிய அரசாகவும் காவலர்களுக்கு பல நலத்திட்டங்களை நிறைவேற்றும் அரசாகவும் தமிழக அரசு உள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். 165 ஆண்டுகள் பழமையும் பெருமையும் மிக்க தமிழ்நாடு காவல்துறை இன்ப துன்பங்களை மறந்து ஊருக்காக பணியாற்றி வருவதாகவும் இதனை தாம் வரவேற்பதாக கூறினார். பெண் காவலர்களுக்காக ஆனந்தம் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு திமுக ஆட்சி காலம் தமிழ்நாடு காவல்துறையினருக்கு பொற்காலமாக திகழ்வதாகவும் ஸ்காட்லாந்து யார்ட் போலீசுக்கு இணையாக தமிழக காவல்துறை செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் குற்றங்கள் நடைபெறாமல் தடுப்பதுதான் காவல்துறையினரின் முக்கிய கடமை என்றும் மாநிலம் பாதுகாப்பாக இருந்தால் தான் தொழில் வளங்கள் வளரும் என்றும் அவர் அப்பொழுது கூறினார்.
இன்ப துன்பங்களை துறந்து ஊன் உறக்கம் மறந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு பணியாற்ற வந்திருக்கக்கூடிய காவலர்கள் அனைவரையும் வருக வருக என நான் வரவேற்கிறேன். 165 ஆண்டுகள் பழமையும் பெருமை மிக்க தமிழ்நாடு காவல்துறையில் நீங்கள் எல்லாம் அடியெடுத்து வைக்கிறீங்க. அதற்காக முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள்.